அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய வகுப்புல பார்க்கக்கூடிய பகுதி கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாம் சமய இலக்கியங்கள். அதுல தேம்பாவணி, சீரா புராணம் இரண்டு நூல்கள் குறித்து பார்க்க போறோம். முதல்ல தேம்பாவணி. இதனோட ஆசிரியர் வீரமாமுனிவர். இந்த நூலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீரமாமுனிவர் குறித்து சில குறிப்புகளை பார்த்திடலாம். இவரோட இயற்பெயர் வந்து கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி. இவர் பதினேழாம் நூற்றாண்டுல இந்த தேம்பாவணியை இயற்றியிருக்கிறாரு. பிறந்த ஊர் இத்தாலி நாடு. பிறந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுல பிறந்திருக்கிறாரு. ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் உயிர் வாழ்ந்திருக்கிறாரு. ஆயிரத்தி எழுநூத்தி பத்துல தமிழகம் வந்திருக்கிறாரு, அதாவது முப்பது வயதுல. வீரமாமுனிவர் அப்படிங்கிற பெயரை வந்து மதுரை தமிழ்ச்சங்கம் தான் இவருக்கு வழங்கியிருக்குது. இவரோட இயற்பெயர் வந்து கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி. கான்ஸ்டன்டைன் அப்படிங்கிற சொல்லோட பொருள் வந்து அஞ்சாமை. இவர் வந்து மதுரை சுப்ரதீப் சுப்ரதீப கவிராயரிடம் தமிழ் பயின்றிருக்கிறாரு. இவர் வந்து தேம்பாவணி மட்டும் இல்லாம தொன்னூல் விளக்கம், செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம் இந்த இலக்கண நூலை எல்லாம் இயற்றியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம உரை உரைநடை நூல்கள்ல வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம், ஞான கண்ணாடி இந்த உரைநடை நூல்கள் எல்லாம் இயற்றியிருக்கிறாரு. சிற்றிலக்கியம் சில இயற்றியிருக்கிறாரு. அகராதி அப்படின்னு பாத்தீங்கன்னா சதுரகராதி, இதுதான் தமிழ்ல நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் அகராதி. அதனால இவர் வந்து தமிழ் அகராதியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அது மட்டும் இல்லாம உரைநடை இலக்கியத்தின் முன்னோடி எனவும் செந்தமிழ் தேசிகர் எனவும் சிறப்பு செய்யப்படுறாரு. வீரமாமுனிவர் வந்து திருச்சி ஆண்ட சந்தா சாஹிப் மன்னரை சந்தித்து பேசுவதற்காகவே இரண்டே மாதங்கள்ல உருது மொழியில உருது மொழியை கத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம இவருக்கு பல மொழிகள் தெரிஞ்சிருக்குது. வீரமாமுனிவருக்கு சந்தா சாஹிப் இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பட்டம் கொடுக்கிறாரு. அதாவது சந்தா சாஹிப் மன்னர் வந்து இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பட்டம் கொடுக்கிறாரு. இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பாரசீக சொல்லுக்கு தூய துறவி என்று பொருள். அடுத்ததான் நம்ம தேம்பாவணி நூலுக்குள்ள போலாம். தேம்பாவணி அப்படிங்கிறத தேம்பா கூட்டல் அணி அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். இன்னொன்னு தேன் கூட்டல் பா கூட்டல் அணினும் நம்ம இதையே பிரிக்கலாம். இதுல தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னா தேன் போன்ற இனிய பாடல்களாலான மாலை என்று பொருள். தேம்பாவணி அப்படின்னா வாடாத மாலை என்று பொருள். இந்நூல் இயேசு பெருமானோட வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர தலைவராக கொண்டு பாடப்பட்டிருக்குது.
இந்த நூல் கிறிஸ்தவ சமயத்தாரோட கலை களஞ்சியமாகவும் விளங்கி இருக்குது. இந்நூல் வந்து மூன்று காண்டங்களையும் முப்பத்தி ஆறு படலங்களையும் மூவாயிரத்து அறுநூத்தி பதினஞ்சு பாடல்களும் இருக்குது. தொண்ணூறு சந்த வகைகளுடன் பாடப்பெற்றது. துறவரம் பற்றி இந்நூல் கூறுகிறது. துறவரம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா இல்லறத்தை துறந்து, அதாவது மனைவி, மக்கள், வீடு இதையெல்லாம் துறந்து இறைவனை நோக்கி போறதுதான் துறவரம். பெரிய புராணம், கம்பராமாயணம் முதலான தமிழ் காப்பியங்களோட மரபை பின்பற்றி தான் இதுவும் இயற்றப்பட்டிருக்குது. நாட்டுப்படலம், நகரப்படலம் எல்லாமே இந்த நூல்ல இருக்குது. திருக்குறள், கம்பராமாயண தொடர்களும் நிறைய இந்த நூல்ல இடம்பெற்றிருக்குது. ஜோசப் அப்படிங்கிற பெயரை சூசை அப்படின்னு ஒளி பெயர்த்து அதனை தமிழ்ல வளன் அப்படின்னு வீரமாமுனிவர் தமிழ் படுத்தியிருக்கிறாரு. சூசை அப்படின்னா வளன் என்று பொருள், அதாவது வளங்களை வளரச் செய்பவன் என்று பொருள். இந்த நூலே இயேசுவோட வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை பற்றியதுதான். அடுத்த யூதேய நாட்டை ஆண்ட மன்னன் பெயர் சவுல். திருமறையை, அதாவது கிறிஸ்தவர்களோட திருமறை அப்படின்னா பைபிள், பைபிளை பழித்துக்குரியவர்கள் பிலித்தையர்கள். கோலியாத்து என்னும் அரக்கனை வென்றவன் யாரு? தாவீது. தமிழ் மாலைகளில் வாடாத கற்பக மாலை தே தேம்பாவணி அப்படின்னு சுத்தானந்த பாரதி இதை பாராட்டியிருக்கிறாரு. வீரமாமுனிவர் இந்நூலை புறநிலை காப்பியம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா சொல்லும் பொருளும் பார்க்கலாம். கதுவிடா அப்படின்னா கைப்பற்ற முடியாத என்று பொருள். நிருபன் என்றால் அரசன் என்று பொருள். மாலி சூரியன். கைவயம் என்றால் தோள் வலிமை என்று பொருள். ஆழி மழை. மெய்வயம் உடல் வலிமை. குடை இடையின் ஒரு பக்கம். வைவேல் கூரிய வேல். மாண்ட சிறந்த. ஒள் விரைந்து. தொழும்பர் அடிமைகள். சிலை சிலை நுதல் கல் போன்ற நெற்றி. ஆர்த்த அழைத்த. அசனி இடி. வெறுவி அஞ்சி. நாமவேல் அப்படின்னா அச்சம் தரும் வேல் என்று பொருள். கதத்த அப்படின்னா சினமிக்க என்று பொருள். சேக்கை என்றால் படுக்கை என்று பொருள். இது மிக முக்கியமானது. சேக்கை என்றால் படுக்கை. யாக்கை உடல். பிணித்து கட்டி. வாய்ந்த பயனுள்ள.
புலை துளை, கான் காடு, தேம்ப வாட, அசும்பு நிலம், உய்முறை வாழும் வழி, இளங்கூழ் இளம் பயிர், தயங்கி அசைந்து, காய்ந்தேன் வருந்தினேன், கொம்பு கிளை, ஓர்ந்து நினைத்து, கடிந்து விளக்கி, உவமணி மணமலர், அதாவது மணக்கின்ற மலர், படலை மாலை, துணர் மலர்கள், துணர், இதெல்லாம் நமக்கு புதுசு. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய நூல் சீரா புராணம். இது ஒரு இஸ்லாம் சமய இலக்கியம். சீரா புராணத்தோட ஆசிரியர் உமறு புலவர். இவரோட முழு பெயர் உமரு கத்தாப். இவரோட தந்தை செய்கு முகமது அலியார் என்னும் சேகு முகம சேகு முகமது முதலியார். இவங்களோட ஊர் கீழ்கரை என்று தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய நாகலாபுரம் அப்படின்னு கூறுவாங்க. அதாவது கீழ்கரைன்னு சொல்லுவாங்க, தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய நாகலாபுரம்னு சொல்லுவாங்க. இவங்களோட காலம் பதினேழாம் நூற்றாண்டு. சிறப்பு பெயர் இஸ்லாமிய கம்பர். இஸ்லாமிய கம்பர் என்று அழைக்கப்படுபவர் யார்? உமறு புலவர். பணி எட்டயபுர ஜமீன்ல மிக முக்கியமான புலவரா இருந்திருக்காங்க. ஆஸ்தான புலவர் அப்படின்னா முதன்மையான புலவர் என்று பொருள். பிற நூல்கள் இது மட்டும் இல்லாம வேற என்னென்ன நூல்கள் இயற்றிருக்கிறாங்க அப்படின்னா முதுமொழி மாலை, இதுல எண்பது விருத்தப்பாக்கள் இருக்குது. சீதக்காதி நொண்டி நாடகமும் இயற்றிருக்கிறாங்க. இவர் எட்டயபுரம் கடிகை முத்து புலவரோட மாணவர். இவங்களை ஆதரித்த வள்ளர் செய்கு அப்துல் அப்துல் காதிர் மரைக்காயர். சீத வள்ளல் சீதக்காதியோட வேண்டுகோளுக்கு இணங்க தான் இந்த சீரா புராணத்தை இயற்ற தொடங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அப்துல் காதிர் அப் மரைக்காயரும் இவங்கள ஆதரிச்சிருக்கிறாங்க. இந்நூல் முற்று முன்னரே சீதக்காதி வந்து மறைஞ்சிட்டாங்க. அபுல் காசிம் அப்படிங்கிற வள்ளலோட உதவியால தான் இந்த சீரா புராணம் நிறைவு பெற்றது. சீதக்காதி வந்து சேதுபதி விஜய ரகுநாத தேவரிடம் அமைச்சராக இருந்திருக்கிறாரு. அபுல் காசிம் அவர்களை நூலின் பல இடங்களில் நினைவு கூர்ந்து இந்த உமறு புலவர் போற்றிருக்கிறாங்க. சீதக்காதியை ஆதரித்த பிற புலவர்கள் யார் யாருன்னா கந்தசாமி பிள்ளை, நமச்சிவாய புலவர். வாலை வாரிது என் என்ற புலவரை தம் பதினாறு வயதில் வாதிட்டு வென்றிருக்கிறாரு. இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்துல முதன்மையானதாக விளங்குவது இந்த சீரா புராணம். வாலை வாரிது அப்படிங்கிற புலவரை தம் பதினாறாவது வயதுல வாதிட்டு வென்றிருக்கிறாரு உமறு புலவர்.
சீரத் அப்படிங்கிற அரபு சொல் வந்து சீரா அப்படின்னு சொல்லி தமிழ்ல வந்திருக்குது. சீரா அப்படின்னா வாழ்க்கை என்று பொருள், புராணம் என்றால் வரலாறு என்று பொருள். அதாவது நபிகள் நாயகத்தோட வாழ்க்கை வரலாறு அப்படின்னு பொருள். சீரா புராணம் மூன்று காண்டங்களை உடையது, தொண்ணூத்தி ரெண்டு படலம், ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு விருத்தப்பாக்களை உடையது. இது விலாதத்து காண்டம். இதுலதான் பிறப்பியற் காண்டம், நுபுவத்து காண்டம், செம்பொருட்காண்டம் இது இருபத்தி ஓரு படலங்களை உடையது. விலாதத்து காண்டம் இருபத்தி மூன்று படலங்களை உடையது. இசுரத்து காண்டம், செலவியர் காண்டம் இது நாற்பத்தி ஏழு படலங்களை உடையது. விலாதத்து காண்டம் பெருமானார் இறந்ததும் இளமை நிகழ்வுகளும் திருமணமும் இக்காண்டத்துல உரைக்கப்படுது. பெரும் அதாவது நபிகள் நாயகம் பிறந்தது, அவரோட இளமை காலம், அவரோட திருமணம், இது எல்லாமே விலாதத்து காண்டத்துல சொல்றாங்க. அத இஸ்லாம் இலக்கியமான அஹ், திருமறை வந்து நபிகள் நாயகத்துக்கு அருளப்பட்ட அருளப்பட்டது. அது அதுக்கப்புறமா அங்க நடந்தது எல்லாவற்றையும் பற்றி கூறுவதுதான் நுபுவத்து காண்டம். இஸ்ரத்து காண்டம் வந்து மக்கத்தை விட்டு பெருமகனார் மதீனம், அதாவது மக்கா விட்டு மதீனா போனதை பத்தியும் தீன் நிலை நிறுத்தற்காக நிகழ்ந்த போர் பற்றியும் இதுல சொல்லப்பட்டிருக்குது இஸ்ரத்து காண்டத்துல. விலாதத்து காண்டத்துல அவரோட பிறப்பு, இளமை, திருமணம் சொல்லியிருப்பாங்க. நுபுவத்து காண்டத்துல அவங்களுக்கு இஸ்லாம் இலக்கியம் எப்படி போதிக்கப்பட்டது, அருளப்பட்டது, அதுக்கப்புறமா மக்கத்துல என்ன இட மக்கால என்ன நடந்தது அப்படிங்கிற நிகழ்வுகள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இஸ்ரத்து காண்டத்துல மக்கத்தை விட்டு பெருமகனார் மதீனம் போறதையும் தீன் நிலை நிறுத்தற்காக நிகழ்ந்த போர்லாம் என்னென்ன அப்படின்னு இதுல சொல்லியிருக்கிறாங்க. சீரா புராணத்தை நபிகள் நா சீரா புராணத்துல வந்து நபிகள் நாயகத்தோட வாழ்வு முழுமையா பாடி நிறைவு செய்யப்படல. அதுக்கப்புறமா சின்னச்சீரா அப்படிங்கிற நூலை பனு அகமது மரைக்காயர் பாடி முடிக்கிறார். அதாவது சின்னச்சீரா என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டா பனு அகமது மரைக்காயர். இல்லைன்னா பனு அகமது மரைக்காயர் இயற்றிய நூலின் பெயர் அப்படின்னு கூட நமக்கு கேட்கலாம். சின்னச்சீரா இது ரொம்ப முக்கியமான ஒன்று. சின்னச்சீரா இரண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி அஞ்சு பாடல்களை கொண்டது. நாட்டு வர்ணனையில தமிழ்நாடும் நகர வர்ணனையில மதுரையும் நினைவில் கொண்டு பாடியிருக்கிறாரு. இல்ல ஆற்று படலம் கூட உண்டு. நபிகள் நாயகம் மணந்து கொண்டவர் வந்து கதீஜா பீவி. நபிகள் நாயகத்தோட மகள் பாத்திமா பீவி.
சிந்தை அள்ளும் சீரா என்று சீரா புராணம் போற்றப்படுகிறது. இலங்கை தமிழ் முஸ்லிமர்களோட இஸ்லாமியர்களோட மிக முக்கியமான நூல் வந்து சீரா புராணம். உமரப்புலவரோட மகன் கவிக்களஞ்சிய புலவர். உமரப்புலவரோட மகன் கவிக்களஞ்சிய புலவர். அடுத்ததா சொல்லும் பொருளும் பார்க்கலாம். கான் என்றால் காடு என்று பொருள். தடக்கரி என்றால் பெரிய யானை. திரள் கூட்டம், தாரை வழி, புலகிதம் மகிழ்ச்சி. காது அப்படின்னா கொள்ளுதல் என்று பொருள். பூதரம் மலை, புந்தி அறிவு, மந்தராசலம் மந்தரமலை, அறைகுவன் என்றால் சொல்லுவன் என்று பொருள். அணிந்தாய் அண்மையில், அடவி காடு, உழுவை புலி, கனல் நெருப்பு, வனம் காடு, மடங்கல் சிங்கம், நிணம் கொழுப்பு, நகம் மலை, முளை குகை, செஞ்சூட்டு பாம்பின் படம், பிடவை துணி, வெருவி அஞ்சி, பருவரல் துன்பம், கோடு தந்தம், கடி மணம், கிரி மலை, நரை தேன். நரை என்றால் தேன் என்று பொருள். இரும்பனை பெரிய பனை, பரல் கல், உறும் இடி, மேதி எருமை, கேழல் பன்றி, எண்கு கரடி, மறை மான், இடர் துன்பம், வேங்கை புலி, மாதிரம் மலை, கேசரி சிங்கம், கெந்தம் பற்கள், மறை மறைமலர் தாமரை மலர், விதியவன் இறைவன், கோடிகம் ஆடை, கால் காற்று, புதியன் இறைவன், நபியார் நபிகள் நாயகம். அதாவது நபிகள் நாயகத்தை நபியார் அப்படின்னு இந்த நூல்ல சொல்லியிருக்கிறாங்க. தெண்டிரை தெளிந்த அலைகள், மதகரி மதம் பொருந்திய யானை. இதுவரைக்கும் நம்ம தேம்பாவணி குறித்தும் சீரா புராணம் குறித்தும் தகவல்களை பார்த்தோம். இதே காணொலிக்கு கீழே பிடிஎஃப் போட்டு தந்திருப்பாங்க. நீங்க வேணும்னா அதை எடுத்து பார்த்துக்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.